Operation Sindoor நடவடிக்கைக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் இந்தியா மீது பாகிஸ்தான் எதிர்த்தாக்குதலை தொடர்ந்தால் கராச்சி, நாகூர் நகரங்கள் தீப்பற்றி எரியும் என்றும் 10 மடங்கு பாகிஸ்தானுக்கு அடி விழும் எனவும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் ஓய்வு பெற்ற Major Madhan. ஜம்மு காஷ்மீரின் pahalgam பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது ராணுவ உடையில் வந்த தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திவிட்டு தப்பியிருக்கிறார்கள். இது தொடர்பான விசாரணையில் அவர்கள் லஷ்கர் இ தொய்பாவின் RTF அமைப்பை சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பான விசாரணையில் அவர்கள் லஷ்கர் இ தொய்பாவின் தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அமைப்பை சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்தது. மேலும் தாக்குதலில் ஈடுபட்ட ஹாசி மூசா என்ற தீவிரவாதி பாகிஸ்தானின் சிறப்பு பாதுகாப்பு படையில் பாரா கமாண்டராக பணியாற்றி லஷ்கர் இ தொய்பா அமைப்பில் இணைந்தது தெரிய வந்தது. இதனால் இந்தியா எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. அதே நேரத்தில் இந்தியாவில் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டதால் தாக்குதல் நடத்த தாமதமாகும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் திடீரென செவ்வாய்க்கிழமை நள்ளிரவில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத முகாம்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியது. இதில் 100க்கும் அதிகமான தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருப்பதாக இந்தியா தெரிவித்திருக்கிறது. இந்த நடவடிக்கைக்கு பதில் தாக்குதல் நடத்தப்படும் என பாகிஸ்தான் சொல்லியிருக்கிறது. நேற்று காலையில் கூட தாக்குதலும் நடந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்தியாவைச் சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரர்களும் பாதுகாப்புத்துறை நிபுணர்களும் இது தொடர்பாக தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து வருகிறார்கள். அந்த வகையில் ஓய்வு பெற்ற ராணுவ மேஜரான மதன்குமார் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், பெண்களின் நெற்றியில் இருந்த குங்குமத்தை அழித்த பாகிஸ்தானுக்கு Opeartion Sindoor என பெயர் வைத்து பிரதமர் மோடி பதிலடி கொடுத்திருக்கிறார். உளவுத்துறை, பாதுகாப்புத்துறை இணைந்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ஆணி வேரில் அடிவிழ வேண்டும் என்பதற்காகவே இத்தனை நாட்கள் பொறுமை காத்து இந்தியா அதிகாலையில் 9 பயங்கரவாத முகாம்களை தரைமட்டமாக்கி உள்ளது. இது மிக மிக முக்கியமான ஒன்று. இந்தியாவில் தாக்குதல் நடந்த உடனே பயங்கரவாதிகளை பாகிஸ்தான் ராணுவம் வேறு இடத்தில் பத்திரமாக வைத்திருந்தது. அதை நமது RAW உளவு அமைப்பு கண்டுபிடித்து தொழில்நுட்பம் மூலம் தரவுகளை நமக்கு அனுப்பியது. பாதுகாப்பு படைகளும் அரசும் ராஜதந்திரமாக செயல்பட்டு தாக்குதல் நடத்தியிருக்கிறது. கப்பல் படையை வைத்து பாகிஸ்தான் திசை திருப்பப்பட்டது. போர் ஒத்திகை என்று அறிவிக்கப்பட்டது. அதனால் பாகிஸ்தான் தனது கவனத்தை திருப்பியது. ஆனால் எதிர்பாராத விதமாக பாகிஸ்தான் மீது நமது இந்தியா தாக்குதல் நடத்தியது. 26 நிமிடங்களில் தீவிரவாதிகளை முடித்து கட்டியிருக்கிறது இந்தியா. இந்த தாக்குதலில் உயிரிழந்த அனைவருமே பயங்கரவாதிகள்தான். பொதுமக்கள் யாருமே பாதிக்கப்படவில்லை. இது பாகிஸ்தானுக்கு விழுந்த பெரிய அடி. இந்தியாவை பொறுத்தவரை பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுப்பதை கண்டித்து வருகிறது. அதனால்தான் பயங்கரவாதிகளின் ஆணிவேரில் கை வைத்திருக்கிறது இந்தியா. இந்தியாவுக்கு பதிலடி தருவோம் என பாகிஸ்தான் கூறுகிறது. பாகிஸ்தான் நம் மீது பதில் தாக்குதல் நடத்தினால் நிச்சயமாக கராச்சி உள்ளிட்ட பாகிஸ்தானின் முக்கிய நகரங்கள் தீப்பற்றி எரியும். 10 மடங்கு அடி விழும் என்பதை பாகிஸ்தான் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என கூறியிருக்கிறார்.